அவர் ஏதாவது வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறான்னு சொல்லுவான் காலையில் எழுதுவான் பாரு இதை கூட சொல்ல மாட்டான் அதனால தர ஏ நல்லா கிட்ட வச்சு எடுப்பா ஏய் ஆறில் மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரிப்பா இந்த ஒரு வேலை வாய்ப்புப்பா ஏப்பா இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடரிப்பா அருந்ததிப்பா அடுத்து பாருப்பா ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிய பெண்ணுப்பா அதுக்கப்புறம் பதிவரை எழுத்தர் ஆதி திராவிடர் பெண்ணு பா அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆதி திராவிட ஆதி தமிழர் அது ஆதி திராவிடர் எசிப்பா பறைய இருக்கு எனக்கு ஒரு இடம் பா நாலு இடம் அருந்தது பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற நானும் ஒரு இடத்துல இருக்கேன் மூணு விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் நாலு இடத்துல இருக்கேன் அவங்களுக்கு போக இந்த பாருப்பா அடுத்து வாப்பா இங்க பாருப்பா பாரு திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் பாருப்பா ஒரு பிசி பா கெமிஸ்ட்ரி ஒரு சுவாலஜி அருந்ததி இருப்பா ஒரு பயாலஜி பா பிசி பா பா அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எஸ் சி அறிந்தது இருப்பா பிசிக்ஸ் எஸ் சி இருப்பா அப்புறம் காமர்ஸ் எஸ் சி இருப்பா தம்பி அஞ்சு இடத்துல நாலு இடம் அவங்க தான் வச்சிருக்காங்க இங்க பாருப்பா இன்னும் சொல்றேன் பாருப்பா அப்புறம் நீ கொஞ்சம் கேட்டுக்கப்பா எல்லாத்தையும் இப்ப இதெல்லாம் என்னன்னு தெரியுமாப்பா மொத்த சாப்பாடு என்கிட்ட இருக்குதுப்பா நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா உனக்கு போடுவேன்ப்பா எச்சி கஞ்சி ஊத்து இதாப்பா கதை இப்ப நான் என்ன சொல்றேன் இது எந்த வழியில் சமூக நீதி என்ன அறிந்ததிய மக்களின் எண்ணிக்கை என்ன அவங்களுக்கு உரியதை கொடு ஆனா எனக்கு இருந்து கொடுக்காத அங்கிருந்து வாங்கி கொடு நான் என்ன சொல்றேன் அது எப்படி கொடுக்கிறது எங்கிருந்து வரும் எப்படி பேக்வர்டு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் என்று எப்படி பத்து விழுக்காடு இடஒதுக்கீடை ஒதுக்கினீர்களோ இடப்பகிர்வை கொண்டு வந்தீர்களோ அப்படி எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வர்டு எனக்கும் கொடு இருக்கிறது அப்ப அந்த மூணு விழுக்காறை அங்கிருந்து கொடு இருந்து கொடு என்னிடத்தில் இருந்து உள்வதுக்கீடு கொடுக்காத உங்க பிள்ளைகளினுடைய நிலைப்பாடு கோட்பாடு எல்லாம் விளங்கிருச்சு நினைக்கிறேன் நீ இதுக்கு மேல எதிரா இருக்கும் கதிரா நினைச்சுக்க இதுதான் உண்மையான நிலை